நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிற இந்த நேரத்தில் வந்து அரசியல் பற்றி அஜித்குமார் முன்பு பேசிய ஒரு வீடியோ வந்து பலரும் ஷேர் செஞ்சு ட்ரெண்ட் செஞ்சு வராங்க. அரசியலில் ஆர்வம் இல்லாத அஜித்குமார் சொல்வது சரிதான் அப்படின்னு சினிமா ரசிகர்லாம் சொல்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து துவங்கியிருக்காரு விஜய். மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக அரசியலுக்கு வந்திருப்பதால படங்களில் நடிப்பதை நிறுத்த முடிவு செஞ்சிருக்காராம். தற்போது கோர்ட்டு படத்தில் நடித்து வராரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தளபதி 68 படத்தில் நடிக்கிறாரு. அதோட நடிப்புக்கு முழுக்கு போடுறாரு. இந்த நிலையில் விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததை பலரும் பலவிதமாக பேசுகிறாங்க. விஜயால் தமிழகத்தில் நிச்சயம் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என அவரோட ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க. இது என்ன சினிமா படமா, வந்த வேகத்தில் எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு? அரசியல் அனுபவமே இல்லாத விஜயால் எப்படி முதல்வராக முடியும்? நடிப்பு அனுபவமே இல்லாத ஒருவர் வந்து முதல் படத்திலேயே பெரிய ஆளாக வர ஆசைப்படுற மாதிரி இருக்குது இந்த விஜயோட ஆசை ஏன்னா அரசியலில் இருக்கிறவங்களாம் விமர்சிக்கிறாங்க. இது போதாது அப்படின்னு மீம் கிரியேட்டர்கள் எல்லாருமே விஜயை ஒரு பக்கம் கிண்டல் செஞ்சுக்கிட்டு வராங்க. பேசுகிறவங்கெல்லாம் பேசட்டும்பா, சிரிக்கிறவங்கெல்லாம் சிரிக்கட்டும், அதுக்கு எல்லாமே சேர்த்து எங்கள் அண்ணன் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் வந்து பதில் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்கள்லாம் ஒரு நம்பிக்கையை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் அரசியல் பற்றி அஜித் பேசிய வீடியோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வந்து வலம் வந்துட்டு இருக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்பு அஜித் குமாரை சந்தானம் வந்து பேட்டி எடுத்த வீடியோ தான் அது. இவ்வளவு ரசிகர்கள், இவ்வளவு பெரிய கூட்டம் உங்கள் பின்னாடி இருக்குது, இதை நீங்கள் சினிமாவுக்கு மட்டும்தான் பயன்படுத்த போறீங்களா, இல்லை இதில் இருந்து அரசியலுக்கு வர மாதிரி ஐடியா இருக்குதா அப்படின்னு சொல்லி அஜித் கிட்ட சந்தானம் கேட்குறாரு. இதற்கு அஜித் குமார் என்ன சொல்றாருன்னா, அரசியலுக்கு வருவீங்களா என அடிக்கடி கேட்கப்படும் கேள்வி, நம்ம வழிநடத்த தலைவர்கள் தேவைதான், ஆனால் நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் அரசியலில் வந்து நுழைஞ்சோம்னா நல்லதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க கடமையை ஒழுங்காக பண்ணாலே நாடு நல்லா இருக்கும். எல்லாத்தையும் சரி செய்யணும், மாற்றணும் அப்படின்னு சொல்லி அரசியலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் கிடையாது. அதே மாதிரி அரசியல்வாதிகளை குறை சொல்கிறோம், நிறைய பேரை குறை சொல்கிறோம், ஐஏஎஸ் அதிகாரிகளை குறை சொல்கிறோம், நம்மையும் தான் நாம் குறை சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல உரிமை போராட்டம் தான் அதிகமாக இருக்குது. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் எங்கே பார்த்தாலுமே உரிமை போராட்டமாக தான் இருக்குது. கடமையை பற்றி யார் பேசுகிறா? எத்தனை பேர் பேசுகிறோம்? நம்ம வேலையை நாம் ஒழுங்காக செய்கிறோமா? நாம் கரெக்டாக இருக்கிறோமா? சில சமயங்களில் சில விஷயத்தை பேசும்போது தவறாக புரிஞ்சு கொள்ளப்படும். எல்லாரும் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. அவங்க அவங்க கடமையை ஒழுங்காக பண்ணால் பிரச்சனையே இல்லை அப்படின்னு அஜித் சார் வந்து ஒரு வெளிப்படையான பதிலை சொல்கிறாரு. அஜித் குமார் சொல்றது சரிதான். மக்களுக்கு சேவை செய்ய அரசியலுக்கு வரணும் அப்படின்னு கிடையாது, இருக்கும் இடத்துல இருந்தே உதவலாம் அப்படின்னு சொல்லி சமூக தளவாசிகள் எல்லாருமே வந்து தங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சு வராங்க. இது பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.